ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் சிவடியின் குரு சிவராஜரின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பார்க்க போகிறோம். சனி பயிற்சி ஏற்கனவே பார்த்துட்டோம், பயிற்சி ஆகிட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வக்ர நிலை அடைகிறார். அதாவது பயிற்சின்னு சொல்லக்கூடாது, வக்ர நிலைன்னு சொல்லலாம். அதுவும் கும்பத்தில் புரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ர நிலை பெற்று சதயத்துக்கு போகிறார். ஏன் இந்த வீடியோவில் நம்ம வந்து வக்ரத்துக்கு முக்கியத்துவமாக அதுவும் சனி பகவான் போடுறோம்னா, சனி பகவான் வந்து ஒரு அசுப கிரகம். அந்த அசுப கிரகம் தடை தாமதத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அதே போல் மந்தத்தன்மையுடைய கிரகம், அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் சோம்பேறித்தனத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், சரிங்களா, முடவன் சொல்லுவோம், முதி வயதான தோற்றத்தை உடைய கிரகம். இந்த கிரகம் வந்து முற்றிலும் மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா பிறப்புலேருந்து இறப்பு வரை 3 வாட்டி வந்துடும். அப்போ பிறந்த பொண்ணு வர்றது மங்கு சனின்னு சொல்கிறோம், இளமை காலங்கள். அப்புறம் 30 வயசுக்கு மேலே பொங்கு சனி, அதாவது திருமண காலங்கள், வேலைவாய்ப்பு காலங்கள். 60 வயசுக்கு மேலே விரயச்சனி, அதுதான் நம்ம வந்து மோட்ச சனின்னு சொல்லுவோம், சரிங்களா. அப்போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது சனி பகவான் தான். அப்போ அவர் நல்லா இருந்தால் தான் நமக்கு எல்லாமே நல்லா கிடைக்கும். அப்போது இந்த யார் யார் ஜாதகத்தில் இந்த சனி பகவான் எப்படி இருக்க மாதிரி தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா. அப்போது அவர் சரியில்லாமல் இருந்தால் மட்டும்தான் சில அனுபவத்தை கொடுப்பார். அதுலேயும் இப்போ வக்ர நிலை பெறுகிறார். அப்போது ஒரு நமக்கு சிரமத்தை கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வக்ர நிலை பெறும்பொழுது நமக்கு நன்மையை செய்வார், சரிங்களா. அப்போ வக்ரம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இயல்புக்கு மாறான தன்மை, எதிர்மறையாக செயல்படும் தன்மை. அப்போது நான் கஷ்டத்தை கொடுப்பேன், சிரமத்தை கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய கிரகம் வக்ரம் பெறும்போது நன்மையை செய்ய போகுது. அதனால தான் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வக்ர பயிற்சி போடுறோம். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா வருகிற ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலேருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 4.5 மாத காலங்கள் வக்ர நிலை இருப்பார் கும்பராசியில். அப்போது ஒவ்வொரு ராசியுமே மிகச்சிறந்த அபரிவிதமான ஒரு நன்மையை செய்ய போகிறார். அதை நம்ம வந்து ஒவ்வொரு ராசியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. பொதுவாக தனுசு ராசி குறிக்கோளான ராசி. எப்பவும் வந்து ஒரு குறிக்கோள் மைண்டோடு வாழக்கூடியவங்க, எதையுமே வந்து ஒரு சிந்தனையோடு செய்யக்கூடியவங்க, ஆழ்ந்து அறிந்து செய்யக்கூடியவர்கள், அனுபவம் பெற்றவர்கள், ஆசான்கள் இவர்கள், சரிங்களா. இவர்கள் சொல்படி கேட்டால் எதுவுமே நல்லா தான் இருக்கும். அதில் முக்கியமாக வந்து தனுசு ராசி என்பவர்கள் எப்போவுமே வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, சரிங்களா. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்போ சனி பகவான் 3க்கும் 2க்கும் உடையவராகி 3ஆம் பாதத்தில் வக்ரநிலை பெறுகிறார், சரிங்களா. உங்கள் ராசிநாதன் 6ல் இருக்கார். ஏன்னா ஒரு ராசிநாதன் குரு வந்து உருவடக்கோள் 6ஆம் பாவத்தில் இருக்கார். அவருடைய சாரம் வாங்கி வக்ரம் பெறுகிறார். அப்போது இவ்வளவு நாள் இருந்து வந்த பிரச்சனைகள், முயற்சியில் இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், வருமானத்தில் இருந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளை நீங்கி அமைதியான சூழல் உருவாகும் இந்த காலகட்டத்தில். அதே போல் கடன் பிரச்சனை, ஏன்னா ஆறாம் பாவங்கிறது கடன், நோய், எதிரி சொல்லுவோம். அப்போ இவெல்லாம் உடல் உபாதைகள் உள்ளவங்க கண்டிப்பாக இந்த இடைப்பட்ட காலம் 4.5 மாத காலங்களில் உங்கள் உடல் உபாதைகள் தீரக்கூடிய காலமாக இருக்கும். சில பேர் சொல்லிப்பார், இல்லை சாமி ஒரு வருஷம் சாப்பிடணும் மாத்திரை சொல்லி, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 4 மாதத்துக்கால திடீர்னு பார்த்தீங்கன்னா உடல்நிலை தேறிடும். ஏன்னா நோய்க்காரங்கன்னு சனி தான். வக்கர நோயை வந்து குணப்படுத்தானே ஆகணும். அதில் கடன் பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் திடீர்னு வருமானம் கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் பிஸ்னஸ்லேயோ உத்தியோகத்திலையோ ப்ரொமோஷனோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு பகுதி இல்லை கடனோ, இல்லை ஒரு பக்கத்து கடன் வாங்கி ஒரு பக்கத்து அடைக்கிறது, இல்லை லோன் விஷயம் லோன் வாங்கி அடைக்கிறது, இது மாதிரி ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டுங்க. அதே போல் உங்களுக்கு யார் யாரெல்லாம் இடைஞ்சல் கொடுத்தாங்களோ, போட்டியாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு அடங்கி போகக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். ஏன்னா ஆறாம் பாவத்தில் குரு பகவான் இருந்து அவர் சாரம் வந்து சனி வாங்கியிருக்கிறனால கண்டிப்பாக இருக்கும். அதே போல் மூன்றாம் பாவம் முயற்சி ஸ்தானம், தன்னம்பிக்கை வீரியம். எப்போவுமே சனி இருக்கும்போது என்ன மந்தத்தன்மையாக இருக்கும், மனசில் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத திங்கிங் மைண்டு, இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, அதை செய்யலாமா இதை செய்யலாமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை போக்கிலே இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த சிந்தனைகள் மாறி தெளிவான ஒரு கண்ணோட்டத்தில் தைரியமாக மனதில் ஒரு வைராகிய குணத்தோட செயல்பட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, கண்டிப்பாக அந்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள், வெற்றியும் பெறுவீங்க. அதே போல் இடம் மாற்றங்களை கொடுப்பார் சனி பகவான். இந்த காலகட்டத்தில் இடமாற்றம் உண்டு. யாரெல்லாம் இடமாற்றம் வேணுங்களோ கண்டிப்பாக இடம் மாறிக்கலாம். அதே போல் ஒரு வீடு வாங்கி கட்டுறதோ, இல்லை வீட்டோட மாறி வாடகை வீடு போகிறதோ, இல்லை சொந்தமாக வீடு கட்டுறதோ, ஏதோ ஒரு வகையில் இடம் மாற்றம் உண்டு. சரிங்களா? அதே போல் எதிர்பார்த்த அளவுக்கு தனவரவு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. சனி பகவான் உங்களுக்கு 5ஆம் பாவத்தை பார்க்குறார் மூன்றாம் பார்வையாக. அதே போல் 7ஆம் பார்வையாக உங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். அதே போல் 10ஆம் பார்வையாக உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ தொழில் பார்வைங்கிறது 10ஆம் பார்வை சிறப்பு பார்வை. அது வக்ரம் பெற்று உங்களுடைய லாபஸ்தானத்தை 11ஆம் பாவத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக தொழில் மூலமாக இருந்த அந்த பிரச்சனைங்க லாபத்தை கொடுக்க போதுங்க, கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் யாரெல்லாம் மறுமணம் சார்ந்த விஷயங்கள், டைவர்ஸ் ஆயிடுச்சு மறுமணம் நடக்குமாங்கிறவங்களுக்கு மறுமணம் கண்டிப்பாக நடக்கும். அதே போல் 7ஆம் பார்வையாக வந்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்குறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய தனவரவு கண்டிப்பாக. அதனால் உங்களுடைய தனுசு ராசி என்பவர்களே உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, சனி எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. அதே போல் உங்கள் லக்னம் லக்னாபதி வலுவை பார்த்துக்கோங்க. அதுபோல் முக்கியமாக தசா புத்தி நல்ல நேரம், தசா புத்தி நல்ல நேரம் சொல்லுவோம். எந்த கிரக தசா நடத்து, எந்த கிரக புத்தி நடத்துது, அதற்கேற்ற முடிவெடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லா சக்ஸஸாக முடியும். அதேபோல் தொடர்ச்சியாக நமக்கு ஆதரவு கொடுத்துள்ள தனுசு ராசி அன்பர்கள் நிறைய ஜாதகங்கள் அனுப்புகிறீங்க. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுத்துள்ள அனைத்து தனுசு ராசி அன்பர்களுக்கும் நன்றியை கூறி, இந்த வக்ர காலம்ங்கிறது உங்களுக்கு அனைத்து வாழ்க்கையிலும் அனைத்து முன்னெடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.